பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும், என்றென் கட்டுடல் வளைந்து கை கால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலையுற்றாலும், மன்னர் தொட்டு வளர்த்த எம்மொழி தமிழ் மொழியை பேச மறப்பேனோ என்றான் கவிஞன் காசி ஆனந்தன். அனைவருக்கும் வணக்கம். ஆம், எம்மொழி தமிழ்மொழி. எத்தனையோ மொழிகள் உலகில் தோன்றியுள்ளன. கால வெள்ளத்தை கடக்க முடியாமல் எத்தனையோ மொழிகள் அழிந்து விட்டன. உலகிலேயே பழமையான மொழிகளில் ஒன்றான தமிழ்மொழி அழியாத மொழியாக, சிதையாத மொழியாக அன்று முதல் இன்று வரை ஒரே நிலையில் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருப்பது எம்மொழி தமிழ் மொழியின் சிறப்பாகும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலக பார்வையை கொண்டது தமிழ்மொழி. இதில் பழந்தமிழர் வீரம் போற்றும் புறநானூறு, அக வாழ்க்கையை கொண்டாடும் அகநானூறு, இலக்கணம் பேசும் தொல்காப்பியம், வாழ்வியல் பேசும் திருக்குறள் என அனைத்தையும் கொண்டுள்ள ஒரே மொழி எம்மொழி தமிழ்மொழி. உலகின் எந்த மொழிகளிலும் பெண் புலவர்கள், பெண் எழுத்தாளர்கள், பெண் சிந்தனையாளர்கள் இருந்ததாக சுட்டிக்காட்டப்படவில்லை. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட சங்க இலக்கியங்களில் ஒன்றல்ல இரண்டல்ல 40க்கும் மேற்பட்ட பெண் புலவர்களை கொண்ட ஒரே மொழி எம்மொழி தமிழ்மொழி. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமி தனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. பாரதி ஒரு பன்மொழி புலவர். தனது தாய்மொழியான தமிழ் மட்டுமின்றி ஆங்கிலம், பிரெஞ்சு, சமஸ்கிருதம், இந்தி, தெலுங்கு ஆகிய மொழிகளிலும் புலமை பெற்றிருந்தார். எனவே தமக்கு தெரிந்த பிற மொழிகளையும் தமிழையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். இதில் தமிழ் மிக்க இனிமையான மொழியாகவும் சிறந்த மொழியாகவும் இருப்பதை கண்டு மகிழ்கிறார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை அமிர்தமாகவும் உயிராகவும் போற்றுகிறார் பாரதிதாசன். மேலும் கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று தமிழின் இனிமையை பாடி மகிழ்கிறார் பாரதிதாசன். சங்க இலக்கிய பாடல்கள் பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் அதே மொழி நடையில் நம்மால் படித்து புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அது தமிழ் மொழிக்கு மட்டுமே உள்ள சிறப்பும் தகுதியுமாகும். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழாய் வளர்ந்து கன்னித்தமிழாய், செந்தமிழாய், வண்டமிழாய், பைந்தமிழாய் வலம் வரும் எம்மொழி தமிழ் மொழியை காலத்திற்கேற்ப அறிவியல் மொழியாக்குவோம். இத்தகைய பெருமை கொண்ட எம்மொழி தாய்மொழியாம் தமிழ் மொழியை போற்றி பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.